திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் திருஞானசம்பந்தர் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 1, பதிகம் 19, திருக்கழுமலம், பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். பிறையணி படர் சடை முடி இடை பெருகிய பூனல் உடை அவன் நிறை இறை அணிவளை இணை மூலையவள் இணைவனதெழில் உடை இடவகை கரையணி பொழில் நீரை வயலணி கழுமலம் அமரு கனல் உருவினன் நரை அடிமலர் நறு வீரை புல்கு நலமலி கமழ் தொழல் மருவுமே. பிணிபடு கடல் பிறவிகள் அறல் எளிது உளதது பெருகிய திரை அணிபடு கழுமலம் இனிதமர் அனல் உருவினன் அவிர் சடை மிசை தனிபடு கதிர் வளர் இளமதி புனைவனை உமை தலைவனை நிற மணிபடு கரை மீடரனை நலம் மலிகழல் இணை தொழல் மருவுமே. வரியுரு புலி அதழ் உடையினன் வளர்பிறை ஒளி கிளர் கதிர் பொதி விரியுரு சடை விரை பூரை பொழில் விழவொலி மழு கழு மலம் அமர் எரிவுரு நீர இறைவனதடி இரவொடு பகல் பரவுவர் தமது எரியுரு வினை செறி கதிர்முனை இருள் கெட நனி நினைவு எய்துமதே. வினை கெடமன நினைவது முடிக எனின் நனி தொழுதெழு குலமதி புனை கொடி இடை பொருள் தருபடு களிறினதுரி புதை உடலினன் மனை குடவயிறுடை என சில வருகுரல் படை உடை அவன் மலி கனை கடல் அடை கழுமலம் அமர் கதிர்மதியினன் அதிர் கழல்களே. தலைமதி புனல் விட அரவிவை தலைமையதொரு சடை இடைவுடன் நிலை மருவு ஓரிடம் அருளினன் நிழல் மழுவினோடழல் கணையினன் மலை மருவிய சிலை தனில் மாதில் எரி உணமனம் மறுவினன் மல கலை மருவிய புறவு அணிதரு கழுமலம் இனிதமர் தலைவனே. வரை பொருதிழி அருவிகள் பல பருகொரு கடல் வரி மணலிடை கரை பொரு தீரை ஒலி கெழுமிய கழுமலம் அமர் கனல் உருவினன் அரை பொறு புலி அதழ் உடையினன் அடியினை தொழுதரு வினையெனும் உரை பொடிபட உரு துயருகட உயர் உலகெய்தல் ஒரு தலைமையே. முதிர் உரு கதிர் வளர் இளமதி சடையனை நர நிறை தலைதனில் உதிர் உரு மயிர் பிணை தவிர் சசை உடை புலி அதல் இடை இருள் கடி கதிர் உரு சுடரொளி கெழுமிய கழுமலம் அமர் மழு மலிபடை அதிர் உரு கழல் அடிகளதடி தொழுமறிவு அலதறி வரியமே. கடல் என நீர நெடு முடியவன் அடுதிரல் தெர அடி சரண் என அடல் நிறைபடை அருளிய புகழ் அறவரையினன் அணி கிளர்பிறை விடம் நிறை மிடருடை அவன் விரி சடையவன் வீடை உடை அவன் உமை உடன் உரை பாதி கடல் மறுகுடை உயர் கழுமலவியல் நகரதே. கொழுமலர் உறை பதி உடையவன் நெடியவன் என இவர்களும் அவன் விழுமையை அளவு அறிகிலர் இறைவிரை புணர் பொழில் அணி விழவமர் கழுமலம் அமர் கனல் உருவினன் அடியிணை தொழுமவர் அருவினை எழுமையும் இள நில வகைதனில் எளிதிமையவர் வியன் உலகமே. அமைவன துவர் இழுகிய துகிலணி உடையினர் அமண் உருவர்கள் சமயமும் ஒரு பொருள் எனுமவை சலநெறியன அற உரைகளும் இமையவர் தொழு கழுமலமர் இறைவனதடி பரவுவர்தமை நமை அளவினை நலன் அடைதலில் உயர் நெறி நனி நணுகுவர்களே. பெருகிய தமிழ் வீரகினன்மலி பெயரவன் உறை பிணர் திரையொடு கருகிய நிறவிரி கடலடை கழுமலம் உறைவிடம் என நனி பெருகிய சிவன் அடி பரவிய பிணைமொழியன ஒரு பதுமுடன் மருவிய மனம் உடை அவர் மதி உடையவர் விதி உடை அவர்களே. திருச்சிற்றம்பலம். எம்பிராட்டி திருநிலைநாயகி எம்பிரான் திருத்தோணிபுரத்தரசர் மலரடிகள் போற்றி போற்றி.